இன்சுலின் அதிகமா சுரந்துகிட்டே இருக்கா? கஷ்டப்படாதீங்க மக்களே, இது ஒண்ணு போதும் உங்க உடம்புல ஏற்படுத்துற மாற்றத்தை பாருங்க. முன்னோர் காலத்தில் நோய் நொடி இல்லை, ஆதலால் ஆங்கில மருத்துவமனைகள் இல்லை, மருந்துகள் இல்லை. மக்கள் எந்த குறையுமின்றி ஆரோக்கியமாக அதிக வயதுடன் இருந்தனர். ஆனால் நாளடைவில் உணவில் மாற்றம், பழக்க வழக்கங்களில் மாற்றம், ஓய்வெடுப்பதில் மாற்றம், இப்படி மாற்றம் கண்ட இந்த மனிதனின் உடலில் பல்வேறு உபாதைகள், நோய்கள் வர தொடங்கின. இதனால் இல்லாத நோய்களும் பெயர் சொல்லக்கூட முடியாத நோய்களும் வயது வித்தியாசமின்றி வருகிறது. இப்படி பலவிதமான நோய்களில் நீரிழிவு நோயும் மிகவும் முக்கியமான நோய்களில் ஒன்றாக உள்ளது. கணையத்திலிருந்து சுரக்கும் ஹார்மோனான இன்சுலின் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்துகிறது. இதில் குறைபாடு ஏற்பட்டால் ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகரித்து உடல் பல பாதிப்புகளை சந்திக்கிறது. இதையே நீரிழிவு என்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எண்ணூற்று முப்பது மில்லியனாக உயர்ந்திருக்கும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை எடுத்துக் கொள்ளவில்லை என்றும் குறிப்பிடப்படுகிறது. நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை எடுத்துக் கொள்ளவில்லை என்று குறிப்பிடுகிறது உலக சுகாதார அமைப்பின் அறிக்கை. ஆனால் ஆரம்ப நிலை சர்க்கரையை சரி செய்யவும் இன்சுலின் சுரப்பை கட்டுக்குள் வைக்கவும் நம் கண்ணெதிரே இருக்கும் சாதாரண இலை ஒன்றே போதும் என்கிறது தமிழ் மருத்துவம். இன்சுலின் செடி நம் கண்முன்னே இருக்கும் நீரிழிவை விரட்டும் அருமருந்தாகும். தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெப்பமண்டல தாவரமாக இஞ்சி குடும்பத்தை சேர்ந்ததுதான் என்று சொல்லலாம். இந்த செடியின் இலைகளில் இருந்து பெறப்படும் சாறு ரத்தத்தில் கலந்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற ஆவலையும் படிப்படியாக குறைக்கிறது என்கிறார்கள் தமிழ் மருத்துவர்கள். இந்த இலையை தொடர்ந்து சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்து வரும் ஐரோப்பிய அமெரிக்க விஞ்ஞானிகள் ஆரம்ப நிலை சர்க்கரையாளர்களுக்கு இன்சுலின் செடி அதிக பலன் தருகிறது என ஆய்வில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் நம் பாரம்பரிய ஆயுர்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கடுமையான நோய்களையும் தீர்க்கும் சக்தி கொண்ட பல மூலிகைகளில் ஒன்றாக உள்ளது இன்சுலின் செடி. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நோய் அபாயத்தை குறைக்கும் இந்த இலைகளில் புரதங்கள், ஆக்சிஜனேற்றிகள், ஆஸ்கார்பிக் அமிலம், இரும்புச்சத்து, டெர்பெனாய்டுகள், பிளவனாய்டுகள், பி கரோட்டின் மற்றும் கார்சோலிக் அமிலம் போன்ற ஊட்டச்சத்துக்களும் இருப்பதால் இது செரிமானத்தை சீராக்கி நுரையீரலுக்கும் நன்மை பயப்பதாக உள்ளதாக கூறப்படுகிறது. என்றாலும் இன்சுலின் இலையை பயன்படுத்துவதற்கு முன்பு மருத்துவர் ஆலோசனை கேட்பது நல்லது. குறிப்பாக நீரிழிவு நோய்க்காக மருந்துகளை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றாலும் ஒவ்வாமை போன்ற பாதிப்பு இருந்தாலும் இந்த இலைகளை பயன்படுத்தும் போது அரிப்பு, வீக்கம், சுவாசிப்பதில் சிரமம் போன்ற பக்க விளைவுகள் தரும் என்பதை கவனத்தில் கொள்வது அவசியம். எனவே தமிழ் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் நாம் சரியான முறையில் உட்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறக்கும்.